இஸ்லாத்தில் ஒரு ஆண் எத்தனை பெண்களை திருமணம் முடிக்க அனுமதி உள்ளது என்று பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு சமுதாயத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு நபிமார்களும் நிறைய திருமணங்கள் செஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு திருமணங்களும், நபி யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான்கு திருமணங்களும், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு திருமணங்களும், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எட்டு திருமணங்களும், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது திருமணமும், ஈருலக தலைவரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்னிரண்டு திருமணமும் செஞ்சிருக்காங்க. இந்த அனைத்து நபிமார்களும் தன்னுடைய சுய தேவைக்காக இல்லாம ஆட்சிக்காக, தீனுக்காக, இன்னும் நிறைய காரணங்களுக்காக இந்த மாதிரி நிறைய திருமணங்கள் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இது எல்லாமே நபிமார்களுக்கு மட்டும்தான். ஒரு இஸ்லாமிய மனிதர் சராசரியாக நான்கு திருமணங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, அந்த நான்கு மனைவிகளையும் சரிசமமாக நடத்த வேண்டும். இந்த நிபந்தனையை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு ஒரு திருமணமே போதுமானது.